சூரியன் நடித்த மாமன் படம் திரைக்கு வந்திருக்கு. படத்தோட கதை என்ன, படத்துக்கு போகலாமா வேணாமா, படம் எப்படி இருக்குங்கிறத ஒரு சின்ன review வாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு படத்தோட கதை என்ன பார்த்துக்கிடுவோம். சூரியோட அக்காவுக்கு 10 வருஷம் கழித்து குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையும் சூர்யா அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க. சூரியக்கு கல்யாணம் முடியுது. ஃபஸ்ட் நைட்டில் கூட அந்த குழந்தை தனியாக பிரிய மாட்டான், அவங்க கூட தான் சேர்ந்து தூங்குவேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறான். ஹனிமூனாக இருந்தாலும் விட மாட்டான். ஏன்னா சூரியக்கு அவங்க ஒய்ஃபுக்கு சில பிரச்சனைகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு டைம் சூரிய வந்து அவங்க பொண்டாட்டியை பார்த்து சொல்கிறார், நீ எப்போ பார்த்தாலும் இதுக்கு தான் அலைவியா, எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் அவங்க பொண்டாட்டி ரொம்ப கோவப்பட்டு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி வெளியூர் போகலான்னு நினைக்கிறாரு. அவங்க ஒரு டாக்டராக வேறு இருக்காங்க. அப்போ சூரியோட மாமனார் வந்து சூரிக்கு எடுத்து சொல்கிறாரு, எல்லாத்தையும் பற்றி யோசிக்கிறேன், நீங்கள் ஏன் உங்கள் அக்கா வீட்டுக்காரை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கலையா? 10 வருஷம் கழிச்சு அவருக்கு குழந்தை பிறந்திருக்கு, தான் குழந்தையோட சந்தோஷமாக இருக்கணும், ஊரெலாம் சுற்றணும்னு சொல்லி எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பாரு. ஆனால் எப்போ பார்த்தாலும் அந்த குழந்தைய நீங்கள் சேர்ந்தா சுற்றிட்டு இருக்கீங்க, அதை பார்த்து எத்தனை நாள் அவர் வேதனைப்பட்டிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நாள் ஒரு 3 மாதம் நீங்கள் உங்கள் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருங்க, உங்கள் அக்கா வீட்டுக்காரன் தன் பிள்ளையோட சந்தோஷமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு திருப்பி இதே ஊருக்கே வந்துருங்க, எல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்கிறாரு. சூரியன் சரின்னு சொல்லிட்டு அவங்க பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழ்கிறாரு. சூரியோட பொண்டாட்டி கர்ப்பமாக இருக்காங்க. எங்கிட்ட பார்த்தா சூரியோட அக்கா பையன் வந்து அழுதுகிட்டே இருக்கேன், நான் என் மாமாட்ட தான் போவேன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கேன். ஒரு ஸ்டேஜில் அவங்க அக்கா சொல்லிடுறாங்க, இனிமேல் உங்கள் மாமே வரமாட்டாங்க, செத்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பையனும் ஓ செத்துட்டாரா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோக்கு மாலையெல்லாம் போடுறான், விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறான். இந்த விஷயம் சூரியோட பொண்டாட்டிக்கு தெரிய வருது. உடனே அவங்க பொண்டாட்டி வந்து அவங்க அக்காட்ட பெரிய சண்டைக்கே போயிடறாங்க. இனிமேல் உங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்கும் ஒட்டு இல்லை, உறவு இல்லை, இங்கே பாருங்கள், இனிமேல் உங்கள் அக்காவையும் உங்கள் அக்கா பிள்ளைகளையும் நீங்கள் பார்க்கக்கூடாது, இது நமக்கு பிறக்க போகிற குழந்தை மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால சூரியன் சத்தியத்தை மீற முடியாமல் அவங்க பொண்டாட்டி கூடயே சேர்ந்து போயிடுறாரு. ஒரு டைம் சூரியோட அக்கா அவங்க வீட்டுக்காரு அவங்க குழந்தைய கூப்பிட்டு பைக்கில் போய்கிட்டு இருக்காங்க. நேரம் ஆக்சிடென்ட் ஆயிடுது. உடனே அந்த பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணு சொல்கிறாங்க. உடனே சூரிய வந்து அந்த பையனை பார்க்கறக்கா வந்துடுறாரு. இதை தெரிஞ்சு அவங்க பொண்டாட்டி பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. என் பிள்ளைக்கு என்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி சத்தியத்தை மீறி நீ பார்க்க வந்துட்டே இல்லை, இனிமேல் அவங்க கூட வாழ முடியாதுன்னு சொல்லி தாலியை கழட்டி வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா அவங்க பொண்டாட்டியும் சேர்ந்தாங்களான்றதான் கதை. இந்த படத்தை சூர்யா நடிப்பை சொல்லணும்னா செம்ம வெளுத்து வாங்கியிருக்காருன்னு சொல்ல, ஒரு காமெடி நடிகர் இந்த அளவுக்கு நடிக்க முடியுமாங்கிற அளவுக்கு நடிச்சிருக்காரு. அவங்க பொண்டாட்டியை வர்ற ஐஸ்வர்யா லட்சுமியும் சொல்லவே தேவையில்ல, அவங்க கட்டா குஸ்தியில் ஆல்ரெடி நடித்து ஃபேமஸாகவே இருக்காங்க. இந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஒரு காமன் நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் அழுக வச்சுருவாங்க, அந்த அளவுக்கு அழுகையாக இருக்கும். அதாவது அவங்க அக்காவுக்கு 10 வருஷம் குழந்தை இல்லாதப்ப அவங்க எவ்வளோ வலி அனுபவிச்சிருப்பாங்க. ப்ரெக்னென்சி டெஸ்ட்டில் 2 கோடு வந்திருக்கும். உடனே டாக்டர்கிட்ட போய் காட்டுவாங்க. அப்போ டாக்டர் சொல்லுவாங்க, உங்களுக்கு கோடு லைட்டாக தாங்க தெரியுது, கர்ப்பமாக இருக்க சான்ஸ் ரொம்ப கம்மி தான், 10 வருஷம் கழிச்சு வேறு இருக்குங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஸ்கேன்லையும் இல்லைங்குவாங்க. அப்போ அவங்க அக்கா படுற அவஸ்தையெல்லாம் பார்க்கும்போது ஏதோ நம்மளே அந்த இடத்துல நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு பின்னி படல் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கர்ப்பமான பிறகு வளகாப்புக்கு எல்லோரும் நலுங்கு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க அக்கா சொல்லுவாங்க, என் தம்பி நலுங்கு வைக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்கள, ஏன் உன் தம்பியில் நலுங்கு வைக்கக்கூடாதம்மா, கல்யாணம் முடிஞ்சவங்க தான் நலுங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பா வைக்கலாம்ல, என் தம்பி எனக்கு அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சீனை பார்த்தவங்க அழுகாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு டச்சிங்கான சீனு.
அப்படி அக்கா கேரக்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கடைசியில் சி இவளுக்கா குழந்தை பிறந்துச்சு, இவளுக்கு குழந்தைய பிறந்திருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த கேரக்டர் கொண்டு போயிட்டாங்க. அதான் இந்த படத்தில் பெரிய மைனஸ்ன்னு நான் சொல்லுவேன். இதனாலே சில சென்டிமெண்ட்டான சில கொஞ்சம் கூட ஒர்க் அவுட்டே ஆகலை, ஏதோ நம்ம வேடிக்கை பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. அக்காவோட கேரக்டர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தால் படம் வேறு லெவலில் இருந்திருக்கும். இன்னொரு மைனஸ்ன்னு பார்த்தோம்னா இந்த படத்தோட மையக்கருவே ஒரு குழந்தைய வச்சே கொண்டு போகிறனால சில இடத்துலலாம் ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது, அதை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். இன்னொரு ப்ளஸ்ன்னு பார்த்தோம்னா சூரியோட பொண்டாட்டி வர ஐஸ்வர்யா லட்சுமியோட நடிப்பு செம்ம வேறு லெவலில் இருக்கும். அந்த கேரக்டரில் அவங்க வாழ்ந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு அவங்க கேரக்டரை தத்ரூபமாக எடுத்திருக்காங்க. அது இந்த படத்தில் பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இதில் ராஜகிரனுக்கு அவருக்கு ஒரு பேக்ரவுண்டு ஸ்டோரியாக வந்திருக்கு. படம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக புரியும். அவங்க மனசு மாதிரி திருந்துறதுக்கு அவங்களோட ஸ்டோரி தான் மெயின் காரணமாகவே இருக்குது. அவங்க வர சென்டிமெண்ட் சீன்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு சொல்லலாம். படத்தோட மியூசிக்னு பார்த்தோம்னா சொல்கிற அளவுக்கு இல்லைங்க, ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா தேட்டரில் போய் எல்லா பேரும் சேர்ந்து ஒரு தடவை பார்க்கலாம். எந்த இடத்துலையும் அசிங்கமான சீனும் இல்லை, ஆபாசன வார்த்தைகள் இல்லை. படத்தை தாராளமாக ஒரு தடவை பார்க்கலாம். அதுக்கு மேலே பார்த்தா படம் பிடிக்குமானுங்கிறது எனக்கு தெரியலை. எனக்கு நிச்சயமாக ஒரு தடவை தான் பார்க்குற அளவுக்கு இருந்துச்சு. இந்த படம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட்ஸை சொல்லுங்கள் படம் எப்படி இருக்குங்கிறத. இந்த review பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.